உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை எடுக்கும் கடகராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆண்டின் முதல் பாதியில் உங்கள் பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதும், பின்னர் ஆண்டின் நடுப்பகுதியில் அதாவது மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் ராசிக்கு மாறுவதும் மிகவும் முக்கியமான மாற்றங்களை குறிக்கிறது. முதல் பாதியில் எதிர்பாராத செலவுகளும் மறைமுக சிக்கல்களும் இருக்கலாம். எனினும் குருவின் ராசி மாற்றத்திற்கு பிறகு உங்களின் தன்னம்பிக்கை உயர்ந்து குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அரங்கேறும். சனி பகவான் உங்கள் அஷ்டம அதாவது எட்டாம் ஸ்தானத்தில் நீடிப்பதால் ஆரோக்கியத்திலும் நிதி சார்ந்த முடிவுகளிலும் கூடுதல் கவனம் தேவை. பொறுமையும் நிதானமும் இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் மந்திர சொற்களாகும். நட்சத்திரங்களுக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் கூடும். வெளிநாடு அல்லது தொலைதூர தொடர்புகளால் ஆதாயம் உண்டு. ஆண்டின் மத்திய பகுதிக்கு பிறகு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு மனதில் மகிழ்ச்சி நிலைக்கும். சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். பூசம். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுப்புடன் செயல்படுவதால் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க நேரிடும். குடும்ப பொறுப்புகளை சுமப்பதில் சோர்வு ஏற்படலாம். தியானம் மற்றும் ஒழுக்கமான செயல்பாடு வெற்றிக்கு உதவும். அடுத்ததாக ஆயில்யம். புதனின் நட்சத்திரத்தில் பிறந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு தகவல் தொடர்பு மற்றும் பேச்சு திறமையால் ஆதாயம் உண்டாகும். தொழில் ரீதியான பயணங்கள் பலன் தரும். சகோதரர்கள் வழியில் அனுகூலம் உண்டு. ரகசியங்களை பாதுகாப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பொது பலன்களை டேரோ கார்டுகளின் அடிப்படையில் காணலாம். இந்த காலகட்டத்திற்கான உங்களின் டேரோ அட்டைகள் Justice, the Hierophant, Four of Swords மற்றும் ஃபோர் ஆஃப் கப்ஸ். வாழ்க்கை துணையும் காதலும் பொறுத்தவரை Justice and Four of Cups செயல்படுது. திருமண உறவில் நியாயமும் நேர்மையும் நிலைநாட்டப்படும். சட்ட ரீதியான அல்லது குடும்ப சச்சரவுகளில் வெற்றி காண்பீர்கள். காதலில் உள்ளவர்களுக்கு சில சமயங்களில் சலிப்பும் மன நிறைவின்மையும் ஏற்படலாம். பழைய உறவுகள் அல்லது வாய்ப்புகள் குறித்து சிந்திக்க தலைப்படுவீர்கள். தொழில் மற்றும் வேலையை குறிக்கும் cards the Hierophant and Four of Swords. தொழில் ரீதியான முடிவுகளை எடுப்பதற்கு முன் அனுபவம் வாய்ந்த வழிகாட்டிகளின் ஆலோசனையை கேட்பது அவசியம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அவ்வப்போது வேலை சுமையிலிருந்து ஓய்வு எடுத்து புத்துணர்வு பெறுவது உங்கள் செயல்திறனை மேம்படுத்தும். மாணவர்களுக்கு பாரம்பரிய கல்வியில் நல்ல கவனம் செலுத்துவார்கள். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் வெற்றியை தேடித்தரும். உடல் மற்றும் மன சோர்வுகளிலிருந்து விடுபட்டு படிக்க சிறிது இடைவெளி தேவைப்படலாம்.
அதிர்ஷ்ட எண் இரண்டு ஏழு, அதிர்ஷ்ட நிறம் ஒயிட் மற்றும் லைட் ப்ளூ. உங்களுக்கான பரிகாரம் திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்குவதும் ஏழை எளியவர்களுக்கு பால் அல்லது உணவுப் பொருட்களை கொடுப்பதும் மன அமைதியையும் அஷ்டம சனியின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பையும் அளிக்கும். முக்கிய முடிவெடுக்கும் நாட்களாக மாதத்தின் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொன்பது ஆகிய தேதிகள் மற்றும் திங்கட்கிழமை, வியாழக்கிழமைகளில் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இந்த ஆண்டு நிதானத்துடன் சிந்தனை செய்து செயல்படுவதும் மரபான நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதும் உங்களுக்கு சிறந்த பலன்களை அளிக்கும். ஓய்வும் புத்துணர்வும் உங்கள் மன தெளிவை மீட்டெடுக்க உதவும்.